போடுறா வெடிய இந்த செய்தியை பார்க்கத்தாங்க எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு நியூஸ் வரணும் தான் ஏன் வெறித்தனமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஏன் ஏன் இவ்வளோ காலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம bcci இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும், இந்திய அணி எப்போவாவது ஏதாவது ஒரு தொடருக்காக அறிவிக்கப்படும் போது, அதாவது விளையாடக்கூடிய அந்த பதினாறு பேர் கொண்ட அந்த அணி அறிவிக்கப்படும் போது ரொம்பலாம் மெனக்கெட்டு bcci யோசிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. டப்பு டப்பு டிசைட் பண்ணிட்டு ஒரு டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உலகக்கோப்பை மாதிரியான ஒரு பெரிய தொடருக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைம் எடுத்து யோசிக்க மாட்டாங்க, டப்புன்னு முடிவு பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அப்படின்ற ஒரு குட்டி நாடுக்கு எதிராக விளையாட போகக்கூடிய அந்த பதினாறு பேர் கொண்ட குழுவை அறிவிக்கிறதுல இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியெல்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான அந்த அணியை அறிவிச்சிருக்காங்க. ஜஸ்ட் இப்போதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுக்கு இவ்வளவு லேட் ஆச்சு, எதுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் தொடர் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேட் நமக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, தொடர ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. இவ்வளோ நெக் டு நெக் மொமெண்ட் வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும், இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம் இல்ல, எதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழவே எழாது. ஏன்னா நம்ம நல்லாவே தெரியும் அதற்கான காரணம் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா. இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் தோத்து போன பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை விட்டு வெளியே போயிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் நாங்கள் விளையாடியே தீர்வோம் அப்படின்ற அந்த முடிவு எடுத்து ஒரு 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 ஸ்ட்ராங்கான டிசிஷனோட கம்பேக் கொடுக்கணும்னு நினைச்சதால இவங்களை உள்ள கொண்டு வரதா வேணாமா, கொண்டு வந்தால் எந்த மாதிரியான பாதகங்கள் சாதகங்கள்லாம் உருவாகும் அப்படின்றத யோசிச்சு bcci பார்த்தீங்கன்னா பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சு ஒரு வழியாக முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக விராட் கோலி விளையாடணும்னு நினைக்கிறது ஒரே ஒரு காரணம் தான். அவர் வந்து two thousand eleven world cup win பண்ற அந்த டீம்ல இருந்தாரு. நம்ம சொல்ல போனால் அந்த ஃபைனலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாக் கொடுத்திருந்தாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு உலகக்கோப்பையை வின் பண்ணிட்டு தான் வெளியே போகணும் அப்படின்ற மனநிலை பார்த்தீங்கன்னா ரோஹி விராட் கோலி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காரு. இப்போ two thousand twenty three fifty over world cup ஒருவேளை வின் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமா விராட் கோலி வந்து அவரே நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒன்று நடக்காம போனதால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பையாவது ஜெயிச்சு கொடுத்துட்டு போகணும், அந்த டீம்ல நாம் இருக்கணும் அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்காக நினைக்கிறதால பார்த்தீங்கன்னா அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டீம்ல விளையாடுறேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல நான் விளையாடுறேன்ற விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிட்டார். இது எப்போ நடந்ததுன்னா சவுத் ஆப்பிரிக்கா டூர் நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அஜித் அகர்கர் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் தேர்வு குழு அந்த அங்கே போகிறாங்க. அப்போ போயிட்டு பேசுகிறாங்க, விராட் கோலி கிட்டையும் ரோஹித் சர்மா கிட்டையும் பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு கேட்கும்போது இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இல்லைங்க நான் கண்டிப்பாக வந்து நாங்கள் விளையாடுவோம் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. அதனால தான் இவ்வளோ டைம் தேவைப்பட்டது bcciக்கு வந்து இந்திய அணி அறிவிப்பதற்கு. விராட் கோலி கதை எப்படி இருக்கு, ரோஹித் சர்மாவுடைய கதை என்னவா இருந்ததுன்னா அவர் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட அந்த உலகக்கோப்பையோட ஒன் டேல இருந்தும் சரி டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்தும் சரி வெளியே போயணுன்ற மனநிலையில தான் இருந்தார். டெஸ்ட் மட்டும் தான் விளையாடணுன்ற மனநிலையில இருந்தார். ஆனால் இடையில பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் செய்த ஒரு செயலால் பார்த்தீங்கன்னா அதிருப்தி அடைந்த ரோஹித் சர்மா எப்படியாவது தன்னுடைய கேப்டன்சியை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் ஹர்திக் பாண்டியாவை ரிவெஞ்ச் எடுத்தே தீரணும்ன்ற ஒரு காரணத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்டாண்ட் எடுத்தார். ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ஒரு ஹோல்டு எடுத்து ஹோல்டு எடுத்துட்டு இருந்தா சொல்லணும். அதாவது மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் வந்து கேப்டன் ஆக்கினாங்க.
இந்த செயலுக்கு பின்னாடி ஹர்திக் பாண்டியாவோட டிமாண்டும் இருக்கு. ஹர்திக் பாண்டியா வேணும்னே தன்னை கேப்டன்சிலேருந்து இறக்கி விட்டார் அப்படின்ற அந்த ஹோப் வந்து அந்த எண்ணம் வந்து ரோஹித் சர்மாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துகிட்டு இருக்கு. அதனால எப்படியாவது ஹர்திக் பாண்டியாவை கேப்டன்சியை தொடவிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார் ரோஹித் சர்மா. அதாவது two thousand twenty four twenty twenty world கப்போட கேப்டனாக ஹர்திக் பாண்டியா தான் செயல்படுவார்னு கிட்டத்தட்ட ஏற்கனவே உறுதி பண்ணி வச்சிருந்தது bcci. ஸோ அந்த விஷயம் நடந்துவிடவே கூடாது. தாங்கிட்ட இருந்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டன்சி பிடுங்கின அந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற நினப்பில் பார்த்தீங்கன்னா அவர் கம்பேக் கொடுக்கணும்னு நினைச்சார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கும் விராட் கோலி மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அதாவது நான் ஒரு உலகக்கோப்பையை பெற்றுத்தந்து தான் போகணும் அப்படின்ற விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. அதை அவர் பல ஸ்டேஜில் அவரே சொல்லியிருக்காரு. ஒரு கேப்டன்னா ஒரு ரெண்டு மூணு ஐசிசி ட்ராஃபிஸாவது வின் பண்ணணும், அப்போ தான் அந்த கேப்டனுக்கு ஒரு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ அது காரணத்தாலையும் பார்த்தீங்கன்னா அவர் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் விளையாடணும்னு நினைக்கிறாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது ரோஹித் சர்மா கேப்டன்சி தலைமையில் பார்த்தீங்கன்னா பதினாறு பேர் கொண்ட அந்த ஸ்குவாட் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிற இந்த டீமை பற்றின ஒரு குட்டி அனாலிசிஸ் கூட இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஆக்சுவலாக டீமை பார்க்கும்போது உண்மையாகவே செம ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொசிஷனுக்குமே ரெண்டு ரெண்டு பிளேயர் இவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஆனால் உண்மையாகவே டீமை வந்து பதினோரு பேர் யாருன்னு பிக் பண்ணுறதுல ரோஹித் சர்மாவுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும் தான் சொல்ல தோணுது. அப்படி ஒரு டீம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த டீமை பார்க்கும்போது ஏங்க இந்த டீமே நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நடக்க போகிற அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க அப்படின்ற அந்த எண்ணமும் வருது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சில வீரர்கள் மிஸ்ஸிங் ஆயிருக்காங்களே அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. கே எல் ராகுல் மாதிரியான வீரர்கள் மிஸ் ஆயிட்டாங்களோ அப்படின்னு சொல்ல தோணுது. ஆனால் அதை நம்ம மறந்துட்டு பார்த்தோம்னா நிச்சயமா உண்மையான ஸ்ட்ராங்கான டீமாக இருக்குது. எப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், எப்பவுமே right and left hand combination வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் போர்டு வந்து விரும்புவாங்க, இந்திய கிரிக்கெட் விரும்புவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஒரு ரைட் ஹேண்டர் ஆகும். அவர் கூட பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் போனார்னா லெஃப்ட் ஹேண்ட் ரைட் காம்பினேஷன் வரும். ஸோ that பார்த்தீங்கன்னா சுப்மான் கில்ல ஒன் டவுன் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் டவுன் பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து விளையாடுவார். அவர் தாண்டி பார்த்தீங்கன்னா டீம்ல சஞ்சு சாம்சன் இருக்கிறாரு, ஜிதேஷ் சர்மா உள்ள வந்திருக்காரு, திலக் வர்மா உள்ள வந்திருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபினிஷர் ரிங்கு சிங் இருக்காங்க. ஸோ அதனால இந்த ஏழு பேரை பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆப்ஷனில் வச்சிருக்காங்க. அந்த லைன் அப் வந்து திலக் வர்மா, ஜிதேஷ் சர்மா ஆர் சஞ்சு சாம்சன், அப்புறம் ஜிதேஷ் சர்மா, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் சிக்ஸ்த்தோ செவன்த்தோ போது ஃபினிஷராக போடுவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் அப்படின்னு வரும்போது ஸ்பின்னருக்கு நாலு சாய்ஸ் போயிருக்காங்க. ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ்னு வரும்போது பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ், ரவி பிஷ்னோய் ரெண்டு பேரையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஸ்பின்னர் பிளஸ் அவங்க வந்து ஆல்ரவுண்டர்னு வரும்போது அக்ஷர் பட்டேலும் வாஷிங்டன் சுந்தரம் வந்திருக்காங்க. இதில் அக்ஷர் பட்டேலுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் ஒரு நல்ல கேம் விளையாடினாரு. ஆனால் அவருடைய அந்த இன்ஜுரி காரணமாக அவர் வந்து உலகக்கோப்பையில நீக்கப்பட்டார். அதனால ஒரு கம்பேக் கொடுக்கறதால நிச்சயமா ஒரு ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பவுலர்ஸ் ஃபேசஸ் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார், ஹர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான் மூணு பேர் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்கும் முகேஷ் குமாரும் பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தவறும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஒரு பக்கா பிளேயரோட தான் பார்த்தீங்கன்னா டீம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. உண்மையாகவே டீம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எனர்ஜெட்டிக் டீமாக தான் வந்திருக்கு. இதில் நமக்கு அந்த பூம்ரா, சிராஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெசோனுக்கு போயிட்டதால அவங்க டீமுக்குள்ள வரல. ஆனால் இவங்களையும் நம்ம அந்த டீமுக்குள்ள இன்க்ளூட் பண்ணோம்னா அந்த பதினோரு பேர் யாருன்றதுல ஒரு பெரிய சிக்கல் வந்துடும். ஆனால் உலகக்கோப்பையில் நிச்சயமாக ரோஹித் சர்மாக்கு அந்த சவால் இருக்கும். இப்போ million dollar question two thousand twenty four நடக்க போகிற அந்த வேர்ல்ட் கப்புக்கு ரோஹித் சர்மா தலை தாங்குவாரா அப்படின்றது தான். நிச்சயமாக தலைமை தாங்குவார் அப்படின்றதால தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அணி அறிவிப்பதற்கு இத்தனை காலம் தேவைப்பட்டது. இல்லைனா ஒரு ஒரு ஏ டீமோ பி டீமோ அனௌன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்கும் bcci. ஆனால் இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிற டீம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்க போகிற அந்த வேர்ல்ட் கப்பையும் நோட் பண்ணி விளையாட போறாங்க அப்படின்றத தான் bcci இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தன்னோட சபதத்தை நிறைவேற்றிட்டார். அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்க போகிற அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு தான் தான் கேப்டனாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். bcci பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து ரோஹித் சர்மா அப்ரோச் பண்ணலான்ற முடிவுக்கு போயிட்டாங்க. எல்லாம் ஒரு சேர வர ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தலைமையில் தான் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்க போகிற அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து மீட் பண்ண போகிறோம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த டீம் அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ட்விட்டரில் போயிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது bcci அதிகார பக்கத்தில் வந்து அறிவிக்கப்படுது. அப்பயே கீழே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிச்சிருக்காங்க. என்னன்னா ரோஹித் சர்மா ஆல்ரெடி ரெண்டு மூணு கப்பு தோத்துட்டாருங்க ஐசிசி டிராஃபிஸ், திரும்ப அவர்கிட்ட கேப்டன்சி கொடுக்குறீங்களே, நிச்சயமா திரும்ப ஒரு தடவை தோக்க போறீங்கன்னு சில பேரும், சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லைங்க ரோஹித் சர்மா நிச்சயமா நல்லா விளையாடுவார், விராட் கோலி பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, அதனால இந்த தடவை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நடக்க போகிற அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியா எப்படியும் லிஃப்ட் பண்ணும், நீங்க பாருங்க, ரோஹித் சர்மா அது வாங்கி கொடுத்து தான் போவார், அந்த அளவுக்கு மனுஷன் ஃபயரா இருக்கார் அப்படின்னு சில பேரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரோஹித் சர்மாவை கால தலைமையில வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு இந்திய அணி அறி அறி அனுப்புறது சரியா, அல்லது வந்து திரும்ப ஒரு தடவை திங்க் பண்ணுமா அப்படின்றத பத்தி உங்க கருத்தை வந்து கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமான நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நண்பர்களே. அப்படின்னு வீடியோ முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.